மேர்வின் சில்வா உள்ளிட்ட மூவர் சிஐடியினரால் கைது, 17ஆம் தேதி வரை விளக்கமறியல் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். ஏனைய பத்திரிகைகளும் பிரதானமாக தந்திருக்கின்றன. தினகரன் பத்திரிகையுடைய முதற் பக்கத்தில் முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வா கைது என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. மௌபிம பத்திரிகையிலும் அது குறித்த தகவல்கள் வெளியாக இருப்பதை நாங்கள் காணலாம். மேர்வின் அத்துலு තිදෙනෙකු 17 ரிமாண்ட் என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அத பத்திரிகையிலும் அது குறித்த தகவல்கள் வெளியாக இருக்கிறது. හිටපු ඇමති மேர்வின் அத்துலு துணக் ரிமாண்ட் என்பதாக அந்த செய்தி வெளியாக இருப்பதை நாங்கள் காணலாம். எனவே அந்த விடயம் குறித்தும் நாங்கள் இப்பொழுது விரிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். லங்காதீப பத்திரிகையிலும் அந்த செய்தி வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. என்ன விடயத்திற்காக அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்பதான தகவல்கள் இன்றைய தினம் பத்திரிகைகளில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. களனி கிரிபத்கொட புதிய நகர திட்டத்திற்கு அமைய கையகப்படுத்தப்பட்ட காணி ஒன்றை 2016ஆம் ஆண்டு போலி ஆவணம் தயாரித்து தனியாருக்கு விற்பனை செய்தமை தொடர்பில் முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வா உள்ளிட்ட மூவரை சிஐடியினர் கைது செய்து நேற்று மகர நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தியிருக்கிறார்கள் என்பதான விடயம்தான் அதில் பிரதானமாக அடையாளப்படுத்தப்பட்ட செய்தியாக காணப்படுகிறது. பல்வேறு முக்கியமான விடயங்களை மையப்படுத்தியே இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றிருப்பதை இன்றைய தினம் பத்திரிகைகள் சுட்டிக்காட்டுகின்றன. எனவே இதன் பொழுது குறித்த மூவரையும் எதிர்வரும் 17ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க மகர நீதவான் காஞ்சன நெரஞ்சலா டி சில்வா உத்தரவிட்டிருக்கிறார். அதன்படி குறித்த மோசடி செய்து விற்பனை செய்யப்பட்ட காணியின் தற்போதைய உரிமையாளரான நவீன் வீரகோன், முன்னாள் பொதுமக்கள் தொடர்பாடல் அமைச்சர் மேர்வின் சில்வா, களனி பிரதேச சபையினுடைய அப்போதைய தலைவர் ஜெயந்த் கப்ரால் ஆகியோரையே இவ்வாறு விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவிட்டிருக்கிறார். சிஐடியினுடைய நிதி குற்ற விசாரணை பிரிவினர் முன்னெடுத்த விசாரணைகளுக்கு அமைய மேர்வின் சில்வா உள்ளிட்ட சந்தேக நபர்கள் நேற்று முன்தினம் இரவு கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அவர்களை நேற்று சிஐடி அதிகாரிகள் பொது சொத்து துஷ்பிரயோக சட்டத்தின் 5 முதலாம் அத்தியாயத்தின் கீழும் தண்டனை சட்டக்கோவையின் கீழும் குற்றம் சுமத்தி நீதிமன்றில் ஆஜர் செய்திருந்தார்கள். இதன் பொழுது நீதிமன்றில் விடயங்களை முன்வைத்த சிஐடி நிதி குற்ற விசாரணை பிரிவின் அதிகாரிகள் இந்த விடயம் குறித்து 2016ஆம் ஆண்டு விசாரணைகளை ஆரம்பித்ததாக கூறினர். இதன்போது முதல் சந்தேக நபர் நவீன் வீரகோன் சார்பில் சட்டத்தரணி பிரதீப் கமகேவும் முன்னாள் பொதுமக்கள் தொடர்பாடல் அமைச்சர் மேர்வின் சில்வாவுக்காக சிரேஷ்ட சட்டத்தரணி விஸ்வ குணரத்னவும் மூன்றாம் சந்தேக நபரான முன்னாள் களனி பிரதேச சபையினுடைய தலைவர் ஜெயந்த் கப்ரால் சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி நெவில் அபேரத்னவும் மன்றில் ஆஜராகி தங்களுடைய வாதங்களை முன்வைத்திருந்தார்கள். மன்றில் விடயங்களை ஆராய்ந்த ஜனாதிபதி சட்டத்தரணி நெவில் அபேரத்ன இந்த விவகாரத்தில் காணி அரச காணியா தனியார் காணியா என்பதில் சந்தேகம் இருப்பதாகவும் அதன் உரிமை தொடர்பில் தீர்மானிக்க மாவட்ட நீதிமன்றில் வழக்கொன்று நிலுவையில் இருப்பதாகவும் தெரிவித்தார். அவ்வாறான பின்னணியில் பொது சொத்து துஷ்பிரயோக சட்டத்தின் கீழ் தனது சேவை பெறுநருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க முடியாது என அவர் வாதிட்டிருந்தார். ஜனாதிபதி சட்டத்தரணி நெவில் அபேரத்னவின் வாதங்களை முதல் சந்தேக நபருக்காக ஆஜரான சட்டத்தரணி பிரதீப் கமகேவும் முன்வைத்திருந்தார். இதன் பொழுது மேர்வின் சில்வாவுக்காக மன்றில் ஆஜரான சட்டத்தரணி விஸ்வ குணரத்ன போலி ஆவண தயாரிப்பு மற்றும் அது சார்ந்த நடவடிக்கைகளுடன் தனது சேவை பெறுநருக்கு எந்த தொடர்பும் இல்லை என்பதாக வாதிட்டிருந்தார். இதனையடுத்து மன்றில் ஆஜராகியிருந்த சிஐடி அதிகாரிகள் சட்டத்தரணிகளின் வாதங்களை வாதங்களுக்கு பதிலளித்திருந்தார்கள். இது ஒரு பொது சொத்து, இதில் எந்த சந்தேகமும் இல்லை. இது தொடர்பில் களனி பிரதேச சபையினுடைய காணி தொடர்பிலான அதிகாரிகள், நகர அபிவிருத்தி அதிகார சபையினுடைய அதிகாரிகள் வாக்குமூலங்களை பதிவு செய்யப்பட்டு உறுதி செய்யப்பட்டிருக்கின்றன. காணியினுடைய பயன்பாடு, அதனுடைய அபிவிருத்தி தொடர்பில் விடயங்கள் முன்வைக்கப்பட்டன. இது ஒரு திட்டமிட்ட நடவடிக்கை. போலி ஆவணம் தயாரித்து கையகப்படுத்தி விற்ற பின்னர் அந்த காணியில் முன்னெடுக்கும் அபிவிருத்திகளுக்கு அனுமதி வழங்குவது களனி பிரதேச சபையின் பொறுப்பில் இருந்த மூன்றாவது சந்தேக நபரே. எனவே இவை மிக திட்டமிட்டு முன்னெடுக்கப்பட்ட நடவடிக்கைகள். ஆகவே சந்தேக நபர்கள் சார்பில் கோரிக்கையை நிராகரித்து அவர்களை விளக்கமறியலில் வைக்கவும் அவர்கள் கோரிக்கை விடுத்திருந்தார்கள். இதனையடுத்து விடயங்களை ஆராய்ந்த நீதவான் காஞ்சான ரெனரஜலா டி சில்வா இந்த காணி பார்த்த பார்வைக்கு பொதுச்சொத்து என தெளிவாக குறிப்பிட்டிருந்தார். அதனால் பொதுச்சொத்து துஷ்பிரயோக சட்டத்தின் கீழான குற்றச்சாட்டை ஏற்பதாகவும் அதன் கீழ் பிணை அளிக்க நீதவானுக்கு விசேட காரணிகள் அவசியம் எனவும் குறிப்பிட்டிருந்தார். அதன்படி சந்தேக நபர்களை எதிர்வரும் 17ஆம் தேதி விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவிட்டிருக்கிறார் என்பதான் செய்திதான் பிரதானமான விடயமாக காணப்படுகிறது. இன்றைய